வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Vijay tv நடிகைக்கு பிரம்மாண்டமாக இன்னைக்கு திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. bigg boss season 3ல் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்டவங்க தான் sakshi அவங்க. இவங்க bigg boss மட்டும் இல்லாமல் காலா, ராஜாராணி போன்ற tamil திரைப்படங்களில் நடித்தது மூலயமாவும் ரொம்பவும் பிரபலமானவங்க. sakshi அவங்களுக்கு தான் இன்றைக்கி கோவாவில் 5 ஸ்டார் ஹோட்டலில் ரொம்பவும் பிரம்மாண்டமான முறையில் திருமணம் நடந்திருக்கு. sakshi அவங்களோட நீண்டகால நண்பர் தான் நவநீத் அவர்கள். இவங்க இருவருமே சின்ன வயசுலேருந்தே ரொம்பவும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. இப்போது சமீபத்தில் தன்னோட காதலை தெரிவித்த sakshi அவங்க இப்போது பெற்றோர்களோட சம்மதத்தோட இந்த திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. என்னுடைய நண்பரே இப்போது என் துணைவராக மாறினது என் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள் இது. இதோ வாழ்நாள் முழுமைக்கான காதல், சிரிப்பு மற்றும் முடிவில்லாத நினைவுகள்னு சொல்லி sakshi அவங்க பதிவிட்டிருக்காங்க. பல பிரபலங்களுமே sakshi நவநீத் இருவருக்குமே தங்களோட வாழ்த்துக்களை நேரில் போயுமே தெரிவிச்சிருக்காங்க. tamil சார்பாக sakshi நவநீத் இருவருக்குமே எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.